வணக்கம். Nandi Tv செய்திகளுக்காக ரவிச்சந்திரன். ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு பேருந்து நிலையத்தில் மாதந்தோறும் பௌர்ணமி அன்று அன்னதானம் வழங்கி வரும் ஸ்ரீ ஜோதி லிங்கேஸ்வரர் சிவனடியார் சேவா பப்ளிக் சேரிட்டபிள் டிரஸ்டின் மாதாந்திர கலந்தாய்வு கூட்டம் சிறப்பாக நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு நிறுவன தலைவர் ஜெய்மாருதி சரவணன் தலைமை தாங்கினார். செயலாளர் ரவிச்சந்திரன், துணைத் தலைவர் வெங்கடேசன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். துணைச் செயலாளர் முருகன் அனைவரையும் வரவேற்றார். மகேந்திரன் அவர்கள் இறைவணக்கம் பாடி நிகழ்ச்சியை துவக்கி வைத்தார். இதில் சிறப்பு அழைப்பாளராக டிரஸ்டின் கௌரவ தலைவர் கணேஷ் அவர்கள் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். இதில் சுமார் 30க்கும் மேற்பட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். பள்ளி குழந்தைகளுக்கு உபகரணங்கள் வழங்குதல், வாரத்தில் ஒரு நாள் பழமை வாய்ந்த கோயிலில் உழவார பணி செய்வது, டிரஸ்ட் நிர்வாகிகளுக்கு ஆயுள் காப்பீடு பற்றிய விழிப்புணர்வு ஏற்படுத்தி ஆயுள் காப்பீடு டிரஸ்டின் சார்பாக உறுப்பினர்களுக்கு வழங்குவது உள்ளிட்ட தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. கடந்த 7 மாதங்களாக செய்த சேவைகள் வாசிக்கப்பட்டது. டிரஸ்டின் கௌரவ தலைவர் கணேஷ் அவர்களின் திருக்கரங்களால் அனைவருக்கும் நினைவு பரிசு வழங்கப்பட்டது. இறுதியில் டிரஸ்டின் பொருளாளர் ஈஸ்வரப்பன் என்கின்ற ராஜி அனைவருக்கும் நன்றி தெரிவித்தார். வணக்கம்.